இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே லிஸ்ட்டில் ஜெயம் ரவி நடிக்கிற சைரன் இந்த படமும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இது வரைக்கும் அஃபிஷியலான அறிவிப்பு அவங்க இன்னமும் கொடுக்கல. பொங்கலை நாம் நெருங்கிட்டோம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுந்தர்சியோட டைரக்ஷனில் சுந்தர்சியே கதாநாயகனாக நடித்து ராஷி கண்ணா ஜோடியாக நடித்து வெளியே வர இருக்கிற அரண்மனை ஃபோர் இந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் ரேஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திடீர்னு விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து சொதப்பிடுச்சு, அதனால் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா மேரி கிறிஸ்மஸ் விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் சமீபத்தில் கூட தமிழ் ப்ரொமோஷனில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க மீடியாவில். ஸோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் மேரி கிறிஸ்மஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏஎல் விஜயோட டைரக்ஷனில் அருண் விஜய் நடித்து வெளியே வர இருக்கிற மிஷன் சாப்டர் ஒன் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எமி ஜாக்சன் வந்து ஜோடியாக நடிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஃபைட் கற்றுக்கிற வீடியோலாம் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம தலை தனுஷ் இவருடைய நடிப்பில் கேப்டன் மில்லர் இந்த படம் அருண் மாதேஸ்வரனோட டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் பிரியா மோகனன், சிவாண்ணா சிவராஜ்குமார் அவரும் வந்து நடிச்சிருக்கிறார் முக்கியமான ரோலில். இந்த படம் மல்டிபிள் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகிற இன்னொரு படம் அயலான் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கில் ரவிக்குமார் டைரக்ஷனில் ரகுல் பிரீத் சிங், இஷா கோபிகர், நம்ம சிவகார்த்திகேயன் இவங்க நடித்து வெளியே வர இருக்கிற படம். இந்த படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி. இந்த ட்ரைலர்லாம் வெளியாகி பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி சமீபத்தில். அடுத்ததாக தலைவர் நடித்து வெளியே வர இருக்கிற லால் சலாம் இந்த படத்தில் வந்துட்டு விஷ்ணு விஷால், விக்ராந்த் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. ஐஸ்வர்யா ரஜினி அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாங்க. லைக்கா தயாரிக்குது. ஏஆர் ரஹ்மான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. எல்லாமே பொங்கல் பன்னெண்டாம் தேதி எல்லாமே பொங்கலை முன்னிட்டு பன்னெண்டாம் தேதியே வந்துட்டு பார்த்திங்கன்னா தேட்ரிக்கலாக ரிலீஸ் ஆகிற ஒரு படம். இந்த படங்களில் நீங்கள் எந்த படத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நேரம் கிடைச்சா ஒரு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.